இந்த செழிப்பான செவ்வாய் காலை பொழுதுல நேரம் நல்ல நேரம் நிகழ்ச்சியில் உங்க சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. செவ்வாய் தோறும் வாஸ்து ரீதியான கேள்விகளுக்கு துல்லியமான பதில் கொடுத்துட்டு இருக்காங்க ஸ்ரீ அழகர் வாஸ்து நிறுவனர், மாற்றுமுறை மருத்துவர் மற்றும் இருப்பியல் வாஸ்து வல்லுநருமான டாக்டர் வரம் டி சரவணாதேவி மேடம். உங்களை நிகழ்ச்சிக்கு வரவேற்கலாம். வணக்கம்.
வணக்கம்மா.
நற்பவி.
நற்பவி. வாழுகின்ற காலமெல்லாம் வளமாக செய்பவளே தேவி உந்தன் திருவடிகள் தினம் பணிவோம் பச்சையம்மா, தினம் பணிவோம் பச்சையம்மா, தினம் பணிவோம் பச்சையம்மா. எனக்கு இந்த அரிய கலையை கற்றுத்தந்த எனது குருவை வணங்கி இந்த நிகழ்ச்சிக்குள் அடியெடுத்து வைப்போம். வாழ்க வையகம், வளர்க விவசாயம். ஆண்டாள் நாச்சியார் திருவடிகளே சரணம். நற்பவி நற்பவி நற்பவி. உலகெங்கும் நற்பவி ஒளிக்கட்டும், அனைவரது வாழ்வும் செழிக்கட்டும். யோகி ராம் சுரத்குமார். நற்பவி. நன்றி. சொல்லுங்கம்மா.
சரவணாதேவி இருப்பியல் த்ரீ சிக்ஸ் நைன் இது மூலியமா மிராக்குலஸ் ரிசல்ட் கொடுத்துட்டு இருக்கீங்கன்னு சொல்லலாம். ஒரு வாஸ்து ரீதியான மாற்றம், இதை மாத்துங்க அப்படின்னு சொல்றதை தாண்டி அதற்கான சயின்டிஃபிக்கான ரீசனையும் எங்களுக்காக எக்ஸ்பிளைன் பண்றீங்க. ஒரு ட்ரெமாண்டஸான ரிசல்ட் கிடைச்சிட்டு இருக்குன்னு சொல்லலாம். ஸோ அந்த வகையில நீங்க சந்திச்சு வந்த ஒரு வித்தியாசமான வாஸ்து எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கும்ல மேம், அதை பத்தி சொல்லுங்க.
நிச்சயமாங்கம்மா. அதாவது தொடர்ந்து ஒரு மூன்று நான்கு வாரங்களாக நம்ம வந்து என்ன சொல்லிட்டு இருக்கோம், ஒரு சின்ன வீட்டில் அல்லது ஒரு வாடகை வீட்டில் ரொம்ப செல்வ செழிப்போடு இருந்து படிப்படியான ஒரு வளர்ச்சியில் வந்து அதன் பிறகு ஒரு சைட்டு, ஒரு இடம் வாங்கி வீடு கட்டும் பொழுது வாஸ்துப்படி தான் கட்டியிருக்கேன்னு சொல்லி நீங்களே ஒரு காரணத்தை கண்டுபிடித்தாலுமே கூட அந்த வீட்டுக்கு போன பிறகு வாழ்க்கையில் நிறைய தொடர் சரிவுகளை சந்திச்சிட்டு இருக்கிறவங்கள நிறைய பேரை நான் பார்த்துட்ருக்கேன் அப்படின்னு நான் சொன்ன வகையில் நம்மளோட ப்ரோக்ராமை கவனிக்கிற நிறைய கிளைண்ட்ஸ் வந்து இன்றைக்கி வந்து அப்ரோச் பண்ணியிருக்காங்க. அந்த நிலையில தான் நாங்கள் இருக்கோம். நீங்கள் TV யில் சொல்கிற மாதிரி சூழ்நிலைகள் தான் எங்கள் வாழ்க்கையில் இருக்குது. நாங்கள் பர்ஃபெக்டாக வீடு கட்டியிருக்கோம், ஆனாலுமே இந்த வீட்டுக்கு வந்த பிறகு அந்த மாதிரி பழைய மாதிரி வாடகை வீட்லேயோ இல்லை ஒரு சின்ன வீட்டில் பழைய வீட்டில் இருந்தபோது இருந்த அந்த செல்வாக்கோ அந்த புகழோ அந்த மகிழ்வோ எங்களுக்கு இல்லை. அப்போ இந்த வீட்டோட வாஸ்துல என்ன காரணம் அப்படிங்கிறத பாருங்க அப்படின்னு சொல்லி அப்பாயின்மெண்ட் வாங்குறாங்க. அதுபோல் இந்த வாரம் கோயம்புத்தூரில் நான் பார்த்த ஒரு வீட்டோட வாஸ்து பார்த்திங்கன்னா நம்ம சொல்கிறதுக்கு எல்லாமே ஆப்போசிட்டாக இருந்தது. அதவங்க அவங்க வந்து உச்ச வாசல் பர்ஃபெக்டாக நாங்கள் வந்து கேண்டிலிவர் படிக்கட்டு இந்த மாதிரி எல்லா விஷயங்களுமே சொன்னாலுமே கூட அந்த இடத்துல அடி வாங்கி இருக்கிறது அவங்களோட சுற்றுப்புற வாஸ்து. ப்ளஸ் வந்து உள் உள்ளே வந்து வீட்டுக்குள்ளே படி போடணும் அப்படிங்கிற வகையில் ஹை ரூஃப் அப்படிங்கிற ஒரு விஷயத்த வடக்கு பகுதியில் கொடுத்துட்டாங்க. வடக்கில் ஹை ரூஃபு அந்த இடத்துல வந்து வீட்டுக்குள்ளே வந்து ரொம்ப அழகாக இருக்கணும்னு சொல்லிட்டு TV சீரியல்லாம் வர்ற மாதிரி ஒரு படிக்கட்டு நமக்கு வேணும், இந்த மாதிரி ஒரு வீட்டில் நம்ம வாழணும் அப்படிங்கிற ஆசையில் வடக்கில் மத்திய பகுதியில் ஒரு படிக்கட்டை போட்டதுனால அந்த இடத்துல வீட்டுக்கு வர வேண்டிய வருமானம் நின்று போச்சு. கூடுதலாக அந்த வீட்டில் வந்து சைட்டு பார்த்திங்கன்னா அந்த அந்த அவங்க வாங்கின அந்த இடத்தோட தென்மேற்கு வளர்ந்துருக்கு. அதில் வந்து காம்பவுண்ட் போடும்போது தென்மேற்கு வளர்ந்தது போல் அந்த இருக்கிற இடத்துக்கு அப்படியே காம்பவுண்டு போட்டிருக்காங்க. ஏன்னா அந்த இடத்த நம்ம வந்து ஒரு சதுரம் பண்ணி சதுரமாகவோ செவ்வகமாகவோ பண்ணிவிட்டு அந்த நைன்டி டிகிரி வைக்காமல் இடம் வேஸ்ட் ஆயிரும், நம்ம வந்து விலை கொடுத்து வாங்கியிருக்கிற இந்த பூமி வந்து நமக்கு தான் பயன்படணும் அப்படிங்கிற எண்ணத்தில் அந்த காம்பவுண்டை வந்து இழுத்த மாதிரி போட்டதுனால அந்த இடத்துல வந்து இருபது டிகிரி அங்கே வந்து லெஃப்ட் ரை ரைட்டு திரும்பியிருக்கு அந்த இடத்தோட வடக்கு. அப்போ அந்த இடத்துல வந்து வட தென்மேற்கு மேற்கு அப்படிங்கிற அந்த பகுதி பாதிக்கப்பட்டதுனால அந்த வீட்டோட ஆண், அதாவது நல்ல செல்வ செழிப்போட நல்ல பிரில்லியன்ட்டு நல்ல தொழில் பண்ணிட்டு இருந்த அந்த நபர் வந்து இன்னைக்கு வந்து இல்லீகல் கான்டாக்ட்ஸ் அப்படிங்கிற ஒரு விஷயத்துக்குள்ளே வராரு. அப்போ அது அப்படின்னு பார்க்கும்போது அவரோட அதாவது ஒழுக்க குறைவுங்கிறத விட அவருக்கு வந்து ஒரு லட்சம் கொடுத்தா ஒரு கோடி ரூபாய் வரும் அப்படிங்கிற ஒரு தவறுதலாக அதாவது ஏமாற்றி சம்பாதிக்கக்கூடிய ஒரு மனநிலைக்கு அதில் அந்த மாதிரி உள்ள நபர்களுக்குள்ள உள்ள நபர்களோட ஒரு தொடர்பு ஏற்படுது. அப்போ அதனால வந்து இந்த பேராசையில் வந்து இந்த பணத்தை முதலீடு பண்ணினதுனால வந்த வரும் இது வரைக்கும் சம்பாதிச்ச எல்லா பொருள்கள் அதில் எல்லா பணத்தையுமே இழக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையும், அதற்காக இன்னைக்கு மறைந்து வாழக்கூடிய ஒரு சூழ்நிலையும் இந்த பூமி இப்போ வாங்கி அவங்க கட்டியிருக்க வீடு வந்து அவங்களுக்கு உருவாக்கிடுச்சு. அப்போ இந்த இடத்துல நம்ம கவனிக்க வேண்டியது என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒருத்தரோட வாழ்க்கையில் நடந்த தவறுகளை சுட்டி காட்டுறதுக்கு எதுக்காக அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்கள் வீட்டோட நான்கு திசைகளும் எப்படி இருக்குது அப்படிங்கிறத கவனமாக பாருங்கள். உங்கள் வீட்டோட மேற்கும் தெற்கும் பள்ளமாக இருக்குங்கிறத நிச்சயமாக கவனிக்கணும். என் இந்த கிராவிட்டிஸ் தான் வந்து உங்கள் வாழ்க்கையை அதாவது தீர்மானிக்குது அப்படிங்கிறத ஒவ்வொரு ப்ரோக்ராம்லேயும் நான் சொல்கிறத கவனித்து இன்னைக்கு அப்பாயின்மெண்ட் வாங்கி சரி பண்ணுற நபர்களோட எண்ணிக்கை ஒவ்வொரு நாளும் அதிகரிச்சுக்கிட்டே இருக்குது. அந்த வகையில் இப்போ உங்களுக்கு நல்ல அதாவது உள்ள உள்மோ உள்ளே இருக்க வடக்கில் உள்ள படிக்கட்டை இப்போ இடிக்க முடியாத ஒரு சூழ்நிலை இருக்கிறதுனால வடக்கை உச்சப்படுத்தி வீட்டுக்குள்ள ஒரு வீடு அப்படிங்கிற ஒரு கான்செப்டில் ஒரு ரூமை செலக்ட் பண்ணி கொடுத்துருக்கேன். அந்த ரூமில் நம்ம வந்து இருப்பியல் கரெக்ஷன் பண்ணி அந்த இடத்துல அந்த தாய் தகப்பன் அந்த குடும்ப தலைவர் தலைவி தூங்கும் பொழுது இந்த தூங்கும் பொழுது தான் இந்த வே வாஸ்து வேலை பார்க்குது அப்படிங்கிற உண்மையை புரிந்து கொண்டு அந்த இடத்துல செயல்படும் பொழுது நிச்சயமாக அந்த இடத்துல சிறந்த முன்னேற்றம் நிச்சயமாக உங்களுக்கு வந்து ரிசல்ட் கிடைக்கும் அப்படிங்கிற ஒரு சூழ்நிலையும், ப்ளஸ் வந்து அந்த காம்பவுண்டை கரெக்ட் பண்ணணும், தென்மேற்கை சரி பண்ணிக்கிங்க அப்படிங்கிற ஒரு சூழ்நிலையும் சொல்லியிருக்கேன். நிச்சயமாக இது போன்ற நுணுக்கமான விஷயங்களை இருப்பியல் வச்சுருக்கு. இப்போ சரவணாதேவி இருப்பியல் த்ரீ சிக்ஸ் நைன் படி நான் செய்து கொடுக்குற ஒவ்வொரு கரெக்ஷனும் ஒவ்வொரு கிளைண்ட்டுக்கும் சிறந்த முன்னேற்றத்தை வெற்றியாளர்களை உருவாக்கக்கூடிய ஒரு வாய்ப்பையும் கொடுத்து கொண்டிருக்கிறது. நன்றி, வாழ்த்துக்கள் நற்பவி. உங்கள் வீட்டோ வீட்டை சுற்றி உள்ள பகுதியில் மேடு பள்ளங்கள் எப்படி இருக்குங்கிறத கவனித்து பாருங்கள். நிச்சயமாக அதையெல்லாம் சரி பண்ணும் பொழுது ஒவ்வொருவருமே விஸ்வரூப வெற்றி அடைய முடியும். நன்றி, வாழ்த்துக்கள் நற்பவி.
நிகழ்ச்சியோட முதல் அழைப்பாளர் இணைப்புல இருக்காங்க, அவங்க கிட்ட பேசலாம். வணக்கம்.
ஹலோ அம்மா வணக்கங்கம்மா.
நற்பவி, சொல்லுங்கம்மா, உங்க பேர் என்ன, எங்க இருந்து கூப்பிடுறீங்க?
பேர் கௌரிங்கம்மா, திருப்பூர் மாவட்டத்துலேருந்து பேசுகிறேங்க.
பேசலாமா, உங்களோட சந்தேகம் என்ன?
வணக்கம் நற்பவி, சொல்லுங்கம்மா.
அம்மா நற்கவிங்கம்மா. போன காலர் போன வாரத்துக்கு முந்தின வாரம் பேசணுங்கம்மா. பேச பேச கால் கட் ஆயிடுச்சு.
சரி.
எனக்கு ரெண்டு கேள்விங்கம்மா. எனக்கு வந்து கடன் மேலே கடன், கந்து கடன் அதிகமானதுனால நீங்கள் சொன்னீங்க அமாவாசையப்போ ஓடுற தண்ணியில் தேங்காய் இது பண்ணி சொன்னீங்கம்மா. அதில் ஒரு சந்தேகங்கம்மா.
ம்
பவானிக்கு நாங்கள் இருக்கிற பக்கம் பவானி கூடுதுறைதாங்கம்மா பக்கம்.
சரி.
அது மாலை நேரத்தில் பண்ணிவிட்டு அது கடலில் போட்டுட்டு குளிச்சுட்டு சாமி கும்பிட்டு வரலாமா?
ம்
அது ஒன்றுங்கம்மா.
ம்
ஒரு தடவை மகாலட்சுமி தீபெண்ணெய் தயாரிக்கிற முறை சொன்னீங்கம்மா. அது உங்கள் பதிவில் போய் எனக்கு டச் பண்ணி அதை எடுக்க தெரியலைங்கம்மா.
ம்
பசு நெய் வச்சு எனக்கு இந்த ரெண்டு கேள்விக்கு பதிலுங்கம்மா.
அதாவதுங்கம்மா, நிச்சயமாக இந்த தேங்காய் விடுறதுல வந்து நீங்கள் குளிக்கணுங்கிற அவசியம் கிடையாது. அந்த தண்ணியில் நிற்கும் பொழுது உங்களோட ஆறா வந்து கிளென்சிங் ஆக ஆரம்பிச்சிடும். அதனால தேங்காயை போட்டுட்டு வந்துடலாம். மகாலட்சுமி பூஜைக்கு நான் சொன்னதை திரும்பியும் நீங்கள் வந்து நம்மளோட நம்ம அந்த எபிசோடை திரும்ப பாருங்கள். நிச்சயமாக உங்களுக்கு இந்த மாதிரி குழப்பமே வேண்டாம். உங்கள் வீட்டை வந்து நீங்கள் வாடகை வீடாக இருந்தாலும் உங்கள் வீட்டில் வந்து குழப்பத்துடன் கூடிய ஒரு வாழ்க்கையை நீங்கள் வாழ்ந்துட்டுருக்கீங்க. அப்போ வடகிழக்கு நீங்கள் இருக்கக்கூடிய வீட்டில் எப்படி இருக்குன்னு செக் பண்ணுங்கள். ஏன்னா வந்து ஒரு வீடு ஒரு ப்ரோக்ராமில் தெளிவாக கொடுக்குற விஷயத்த புரிஞ்சிக்காமல் திரும்ப திரும்ப நீங்கள் வந்து குழப்பத்தோட கேள்வி கேட்டுக்கிட்டே இருக்கும் பொழுது உங்கள் வீட்டோட வாஸ்து சரியில்லைங்கிறத புரிஞ்சுக்குங்க. அதை சரி பண்ணிட்டீங்கன்னா இது போன்ற சந்தேகங்கள் உங்களுக்கு வராது. சொல்லக்கூடிய விஷயத்த உடனே உள்வாங்கி அதை செய்யக்கூடிய ஒரு மனநிலைக்கு வந்துருங்க வந்துருவீங்க. அறவாழ்வு வாழக்கூடிய ஒரு வாய்ப்பையும் இந்த பிரபஞ்சம் உங்களுக்கு கொடுக்கும். நன்றி, வாழ்த்துக்கள் நற்பவி.
நன்றிம்மா கால் பண்ணதுக்கு. நிகழ்ச்சியோட அடுத்த அழைப்பாளர் இணைப்புல இருக்காங்க, அவங்க கிட்ட பேசலாம். வணக்கம்,
வணக்கம்.
சொல்லுங்கம்மா, உங்களோட பேர் என்ன, எங்க இருந்து கூப்பிடுறீங்க?
ஆ தீபா, இங்கே இங்கே கன்னியாகுமரி மாவட்டத்திலேருந்து கூப்பிட்றேன்.
ஓகேம்மா, உங்களோட வாஸ்து ரீதியான கேள்வியை முன்வைக்கலாம். மேடம் இணைப்புல தான் இருக்காங்க.
வணக்கம்மா நற்பவி, சொல்லுங்க.
சொல்லுங்கம்மா. இது உடம்பு எனக்கு சரியில்லை, வீட்டில் ஒரு முன்னேற்றம் இல்லை, பிள்ளைகளும் நல்லா படிக்கல, அப்படி ரொம்ப கஷ்டத்தில் இருக்கோம்மா.
ம்
என்னன்னு தெரியல.
நிச்சயமா உங்க வீட்டோட வட வடகிழக்கு, வடமேற்கு, தென்கிழக்கு இது போல மூன்று திசைகளும் கவனிக்கப்பட வேண்டிய திசைகளாக இருக்குது. அதனால உங்கள் வீட்டுக்கு வெளியில மேடு பள்ளங்கள் எப்படி இருக்குன்னு செக் பண்ணுங்கம்மா. அது போல் மேடு, அதாவது கிராவிட்டி எப்படி இருக்குங்கிறத கவனித்து சரி பண்ணினீங்கன்னா இப்போ சொன்ன நீங்கள் இந்த மூன்று விஷயங்களுக்கும் நல்ல தீர்வு எடுக்க முடியும். அதனால் உங்கள் வீட்டோட வடகிழக்கு எப்படி இருக்குங்கம்மா? மேடாக இருக்கா, பள்ளமாக இருக்கா?
முடியாமல் கிடக்கு. வீடு போட்டுட்டு வேலை முடியாமல் அப்படி பாதியில எல்லாம் கிடக்கு.
ஆ பாதியில். இப்போ நீங்கள் குடியிருக்கிற வீடு எப்படி இருக்குன்னு கேட்குறேன்.
அதே குடியிருக்க வீடு தான் வந்து நிரப்பாக தான் இருக்குது, நல்ல சமமாக தான் இருக்குது எல்லா இடம். ஆனால் வீடு ஒன்றும் வேலை முடியாமல் அப்படி பா போட்ட மாதிரியே கிடக்கு. எனக்கு உடம்பு முடியாமல் இருக்குது.
இப்போ அந்த வீடு முடியாத வீட்டிலேயே குடியிருக்கீங்களா?
ஆ வீடு நல்லா ப பார்க்கறதுக்கெல்லாம் முடியும்.
ம்
வேலை கொஞ்சம் கிடக்கு, வேலை எல்லாம் நிறைய கிடக்கு. வெளியில எல்லாம் தரை போடாம அப்படி எல்லாம் நிறைய.
பரவாயில்லைங்கம்மா. வேலை கிடந்தா கூட உங்கள் வீட்டோட வடகிழக்கு வடமேற்கு ரெண்டும் செக் பண்ணு. ஏன்னா நீங்கள் குழப்ப நிலையில் இருக்கீங்க. குழப்ப நிலையில் இருக்கீங்கனாவே உங்களுக்கு வட வடகிழக்கு செக் பண்ணணும்.
ஆ
வீட்டுக்கு வெளியில் வடகிழக்கு எப்படி இருக்குன்னு பார்க்கணும்.
ஆ.
அதாவது மேடாக இருக்கா பள்ளமாக இருக்கா, பூமியோட லெவல் எப்படி இருக்குங்கிறத செக் பண்ணி சரி பண்ணினாலே நிச்சயமாக நல்ல மாற்றம் உருவாகும். இதனால் வந்து நீங்கள் என்னென்னா ஃபஸ்ட்டு வந்து கே ஒரு கேள்வி, இது வாஸ்து ப்ரோக்ராம், இதில் கேள்வி கேட்கணும் அப்படின்னா உங்கள் வீட்டோட திசைகளை கரெக்டாக புரிஞ்சிக்குங்க. உங்கள் வீட்டோட திசைகளில் கிழக்கு எப்படி இருக்குது, மேற்கு எப்படி இருக்குது, மேடாக இருக்கா பள்ளமாக இருக்கா, இது போல் ஒவ்வொரு விஷயத்தையும் கவனித்து நீங்கள் சொன்னீங்கன்னா தான் என்னால் சரியான தி தெளிவான பதில் உங்களுக்கு கொடுக்க முடியும். அதனால வாய்ப்பு இருந்தால் இருப்பியல் வாஸ்துப்படி உங்கள் வீட்டை செக் பண்ணி சரி பண்ணிக்கங்க. நல்ல வா நல்ல வாழ்க்கை வாழ வாழ்த்துக்கள். நற்பவி.
ஆஹ் ஒவ்வொரு வாரமும் பணவரவுக்காக நிறைய விஷயங்கள் எங்களுக்காக சொல்லிட்டு இருக்கீங்கம்மா. பணவரவை தாண்டி பல பேர் வாழ்க்கையில இப்ப ரொம்பவே இன்றியமையாம தேவைப்படுற விஷயம் என்னவா இருக்குன்னா மன நிம்மதி. ஆஹ் புருஷன் பொண்டாட்டிக்கு எதிர்க்க ரொம்ப திரும்ப திரும்ப சண்டைகள் வந்துட்டே இருக்கு. அது மட்டும் இல்லாம எதிர்மறை எண்ணங்கள், நம்ம என்னதான் பாசிட்டிவா திங்க் பண்ணணும்னு நினைச்சாலும் இது மாதிரி நடந்துட்டா என்ன ஆகுறதுன்ற மாதிரி நிறைய பேருக்கு எதிர்மறை எண்ணங்கள் இருந்துட்டு இருக்கு. நோயின்னு எடுத்துக்கிட்டா ஒருத்தர் மாத்தி ஒருத்தருக்கு ஏதோ ஒரு எக்ஸ்பென்ஸ் இருந்துட்டே இருக்குன்ற மாதிரி பல விஷயங்களை யோசிச்சுட்டே இருக்காங்க. இதெல்லாம் தாண்டி நல்ல பாசிட்டிவான விஷயங்கள் வீட்டுல நடக்கணும்னா என்ன பண்ணலாம்?
நிச்சயமாங்கம்மா. திருவே தாயே ஆண்டாளே, ஸ்ரீவில்லி புத்தூர் ஆண்டாளே, அருளும் அழகே ஆண்டாளே, நின் மலரடி சரணம் சரணம் அம்மா. எல்லா புகழும் ஆண்டாளுக்கே. அம்மா, நீங்கள் சொன்ன மாதிரி எதிர்மறை ஆற்றல், அதாவது நெகட்டிவ் எனர்ஜி அப்படிங்கிறது தான் இந்த மாதிரி நீங்கள் சொன்ன மாதிரி தேவையில்லாத நிகழ்வுகளை ஒரு இடத்துல உருவாக்கிட்டு இருக்கு. அதுக்கு வந்து நிறைய விஷயங்கள் நம்ம சொல்லியிருக்கோம். வீடு மாப் போடுறதுக்கு நம்ம சொல்லியிருக்கோம். அதாவது நீங்கள் ஊதுபத்தி கூட என்ன வீட்டில் ஏற்றி வைக்கணுங்கிறதெல்லாம் நிறைய ப்ரோக்ராமில் நம்ம சொல்லியிருந்தாலுமே கூட வீட்டுக்கு வெளியில் செடிகள் அப்படிங்கிறது இந்த இடத்துல வந்து ரொம்ப ஒரு அத்தியாவசியமான விஷயமா இருக்குது. அப்போ அந்த இடத்துல வந்து மெயினாக ஒரு வீடுல வீட்டில் இருக்க வேண்டிய செடி அப்படின்னு பார்த்தீங்கன்னா கற்றாழை. கற்றாழை வந்து பாசிட்டிவ் வைப்ரேஷனை கொடுக்கக்கூடிய செடி. நெகட்டிவ் எனர்ஜி, அதாவது ஒரு கண் திருஷ்டி இது மாதிரி இருந்தாலுமே கூட அந்த விஷயம் வீட்டுக்குள்ளே வராமல் தடுக்கக்கூடிய ஒரு எனர்ஜியும் அது கிரியேட் பண்ணுது. இது பிராணி ஹீலிங்கில் சொல்லக்கூடிய ஒரு விஷயம். இப்போ அதனால் வீடுதோறும் வந்து கற்றாழை செடி வளர்த்துறது ரொம்ப ரொம்ப சிறப்பு. அதை அதுக்காக வந்து அது வேரோட பிடுங்கி வாசலில் கட்டணுங்கிற அவசியம்லாம் கிடையாது. ஏன்னா ஒரு செடிக்கும் ஒரு உயிர் இருக்குது அப்படிங்கிறதுனால செடிகள் அந்த மாதிரி கற்றாழை செடி வளர்த்துறத ஒரு வா வாய்ப்பு உருவாக்கிங்க. கூடுதலாக பவளமல்லி செடி அப்படிங்கிறது வீட்டில் வள வள வளர்த்தும் பொழுது நல்ல பணவரவு ஏற்படும். தொட்டார் சினுங்கி செடி வளர்த்தும் போதும் உங்களுக்கு வந்து நல்ல பொருளாதாரத்தில் நல்ல முன்னேற்றத்தை அடுத்தடுத்து கொடுக்கக்கூடிய நல்ல விஷயங்களை இந்த மூன்று செடிகளும் கொடுக்கும். அதனால தான் மெயினாக நீங்கள் வளர்த்த வேண்டிய செடின்னு பார்த்தீங்கன்னா கற்றாழை. இது வந்து எப்போவுமே ஒரு செடி வந்து சில மூலிகைகள் சில செடிகள் வந்து உடல் ஆரோக்கியத்துக்கும் நல்லது பண்ணுறதா இருக்கும். நம்ம வந்து வீட்டில் அதை வளர்த்தும் பொழுது வீட்டுக்கு வரக்கூடிய நெகட்டிவ் எனர்ஜியும் கிளியர் பண்ணுறதாகவும் இருக்கும். அதனால வந்து கற்றாழை செடி வளர்த்துங்க, பவளமல்லி, தொட்டார் சினிங்கி, இது மூன்று செடிகளையும் வளர்த்துங்க. இந்த இடத்துல வந்து எதிர்மறை சக்திகளை உள்ளே வராமல் தடுக்கும் இந்த கற்றாழை செடி. பொருளாதாரத்திலையும் மன நிம்மதியும் கொடுக்கக்கூடிய இரண்டு செடிகள் பவளமல்லி மற்றும் தொட்டார் சினிங்கி. இந்த மூன்று செ மூன்று செடிகளையும் வீடுதோறும் தென்கிழக்கு சார்ந்த பகுதிகளிலோ அல்லது வடமேற்கு, தெற்கு, மேற்கு மற்ற அந்த மாதிரி பகுதிகளில் வளர்த்துங்க, நல்லதே நடக்கும். வடகிழக்கில் இந்த செடி செடிகளை வைக்கிறத தவிர்த்துருங்க. நன்றி, வாழ்த்துக்கள் நற்பவி.
ஓகேம்மா, நிகழ்ச்சியோட அடுத்த அழைப்பாளர் இணைப்பில் இருக்காங்க, அவங்க கிட்ட பேசலாம். வணக்கம். ஹலோ, நீங்க இணைப்பில் தான் இருக்கீங்க, பேசலாம். இது நேரம் நல்ல நேரம். ஓகே, அடுத்த முறை நீங்கள் கால் பண்ணும்போது இணைப்பில் காத்திருந்து உங்களோட சந்தேகங்களை கேட்டு தெரிஞ்சுக்கலாம். இந்த நிகழ்ச்சியில் வாஸ்து ரீதியான கேள்விகள் நீங்கள் கேட்கும் போது உங்களோட வாஸ்து ரீதியான கேள்விகளை நீங்கள் துல்லியமாக அந்த திசைகளை நீங்கள் துல்லியமாக சொல்லும் போது இன்னும் துல்லியமான பதில் உங்களுக்கு கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும். நிகழ்ச்சியோட அடுத்த அழைப்பாளர் இணைப்பில் இருக்காங்க. வணக்கம். ஓகே, நீங்கள் இந்த செடிகள் வளர்க்கணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தீங்க. செடி வளர்க்கறதுக்கான வாய்ப்புகள் இல்லைன்றவங்க இது இன்டோர் பிளான்ஸாக கூட பிளான் பண்ணி வளர்க்கலாமா மேம்?
இருக்குமா, பால்கனி இருக்கும், கண்டிப்பாக இருக்கும். ஒரு அப்பார்ட்மெண்ட்டாக இருந்தால் கூட வளர்த்துறதுக்கு உண்டான வாய்ப்பை தான் நம்ம உருவாக்கணும் உருவாக்கிக்கணும். இன்டோர் பிளான்ட்ஸ் அப்படின்னு பார்க்கும்போது கே கேக்டக்ஸ் போன்ற செடிகள் வளர்த்தலாம். இது மாதிரி ஜேடு ஜேடு வந்து நான் அது வந்து நல்ல ஒரு பவர்ஃபுல்லான செடி. அதுவும் வீட்டுக்குள்ளே வளர்த்தும் போது அது சூரிய வெளிச்சமே இல்லைன்னா கூட அந்த ஜேடு செடி வளரும். அதனால் அது இன்டோர் பிளான்ட்ஸில் அந்த செடி வளர்த்துறது கூட வீட்டுக்குள்ளே பாசிட்டிவ் எனர்ஜியை உருவாக்குற ஒரு வாய்ப்பை உருவாக்கி கொடுக்கும்.
ஓகேம்மா, வீடுகளில் செடி வளர்க்குறது மூலமா இவ்வளோ பெரிய பாசிட்டிவான விஷயங்கள் வாழ்வியலில் மாற்றம் வரும் அப்படின்றது எங்களுக்காக சொல்லியிருக்கீங்க. இந்த வீடுகளில் மாற்றம் வர வைக்கணும் அப்படின்னு சொல்லும் போது வந்துட்டு எதிர்மறை எண்ணங்களை தாண்டி மார்னிங் எழுந்துக்கணும், அந்த ப்ராக்டிஸ் நீங்கள் கொண்டு வர வேண்டியது ரொம்ப அவசியம், பிரபஞ்ச சக்தி ரொம்பவே அதிகமாக இருக்கும்னு சொல்லியிருந்தீங்க. அதை பற்றி இன்னொரு முறை எங்களுக்காக சொல்ல முடியுமா?
நிச்சயமாங்கம்மா. அதாவது அதிக யார் அதாவது வெற்றியாளர்களை எல்லாம் நிறைய பேரை நீங்கள் வந்து உங்கள் வாழ்க்கையிலையும் சரி, உங்களோட சொந்தக்காரங்களாக இருக்கட்டும், இல்லை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் யாரெல்லாம் வெற்றியாளர்களாக இருக்கிறாங்களோ அவங்களோட வாழ்க்கையில் நீங்கள் கவனிச்சிங்க அப்படின்னா அவங்க எல்லாம் அதிகாலையில் எழுந்திருக்கிறவங்களா இருப்பாங்க. அதிகாலையில், அதாவது பிரம்ம முகூர்த்தத்தில் எழுந்து நம்மளோட வாழ் ஒவ்வொரு நாளையும் நம்ம துவங்கும் பொழுது பெரிய ஒரு நல்ல ஒரு மாற்றத்தை நம்ம காண முடியும் ஒவ்வொருவரோட வாழ்க்கையிலும். ப்ளஸ் வந்து அந்த நேரத்தில் வந்து விடிவெள்ளி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நட்சத்திரம் இருக்குது. நீங்கள் வானத்தில் பார்க்கும்போது ஒரு பெரிய நட்சத்திரம், அது சந்திரன் இருக்கும்போது சந்திரனுக்கு ரொம்ப அருகாமையிலே இருக்கக்கூடிய ஒரு நட்சத்திரம். அந்த நட்சத்திரத்தை பார்த்து உங்களோட பிரார்த்தனைகளை, உங்களுக்கு என்ன வேணுமோ, உங்களோட சங்கல்பம், உங்களோட விஷ ஒவ்வொரு நாளும் அந்த நேரத்தில் நீங்கள் வந்து கேட்கும் பொழுது பிரபஞ்சத்துக்கிட்ட, இந்த யூனிவர்ஸ் கிட்ட, உங்ககிட்ட இன்ஃபினிட்டி கிட்ட உங்களோட ஆசைகளை, உங்களோட உங்களோட பிரார்த்தனைகளை வைக்கும் பொழுது நிச்சயமாக உங்களோட வாழ்க்கையில் அடுத்தடுத்து அந்த நிகழ்வுகள் நடக்க ஆரம்பிக்கும். அது கண்டிப்பாக நடந்தே தீரும். ஒருத்தருக்கு சீக்கிரமாக நடக்கும், ஒருத்தருக்கு கொஞ்சம் லேட் ஆகும். ஆனால் ஒரு நாள் நிச்சயமாக நீங்கள் வைத்த கோரிக்கைகள் தீர்க்கமாக நடக்கிறதுக்கு உண்டான வாய்ப்பை இந்த யூனிவர்ஸ் நடத்தி கொடுக்கும். அது போலவே உங்களோட தென்கிழக்கு, உங்கள் வீட்டிலிருந்து எந்த திசை தென்கிழக்குங்கிறத கவனித்து அந்த தென்கிழக்கை பார்த்து கணநாத சித்தர் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சித்தர் இருக்கார் தென்கிழக்கு பகுதியில். அப்போ அந்த சித்தர் இருக்காரான்லாம் தேடாதீங்க. அந்த திசையில் அந்த திசையை தென்கிழக்கு திசையை பார்த்து கணநாத சித்தர் அப்படின்னு சொல்லி மனசுக்குள்ளே சொல்லிட்டு உங்களோட பிரார்த்தனை, உங்களோட சங்கல்பத்தை அந்த இடத்துல வைங்க. நிச்சயமாக நல்லது நடக்கும், நல்லது மட்டுமே நடக்கும். வெற்றியாளர்களை உருவா உருவாக்கக்கூடிய ஒவ்வொரு வாய்ப்பையும் நான் ஒவ்வொரு ப்ரோக்ராம்லையும் கொடுத்துட்ருக்கேன். ஏன்னா நான் வெற்றியாளராக ஒவ்வொரு நாளும் மாறிட்டு இருக்கிறதுனால சொல்லக்கூடிய விஷயங்களை ஏன் எதற்கு என்ற கேள்வியோ கே அதாவது புரிதலோட புரிந்து கொண்டு செயல்படுத்துங்கள். நீங்களும் விஸ்வரூப வெற்றியாளர்களாகுங்கள். நன்றி, வாழ்த்துக்கள். நற்பவி.
அடுத்த அழைப்பாளர் இணைப்பில் இருக்காங்க. வணக்கம். ஹலோ ஹலோ, நீங்க இணைப்புல தான் இருக்கீங்க, தொடர்ச்சியா பேசலாம். இந்த நேரம் நல்ல நேரம். ஹலோ, ஓகே, அடுத்த முறை நீங்க கா காத்திருக்கும் போது இணைப்புல காத்திருந்து உங்களோட சந்தேகங்களை நிச்சயமா கேட்டு தெரிஞ்சுக்கலாம். இன்னைக்கு நம்ம நிகழ்ச்சியில வாஸ்து ரீதியான கேள்விகள் கேட்டு தெரிஞ்சுட்டு இருக்கும் போது பல பேரோட பெரும் சந்தேகம் என்னவா இருக்குன்னா, நேரடியா சந்திக்க மேடமை கூப்பிடணும், மேடம் வருவாங்களா, எங்க வீடு டிஸ்டன்ஸா இருக்கு, சின்ன வீடா இருக்கு, மாற்றம் கொடுக்க முடியுமான்ற மாதிரி ஒரு தயக்கம் பல பேருக்கு இருக்கு. உங்களை எப்படி சந்திக்கலாம், அதை பத்தி சொல்லுங்க மேடம்.
நிச்சயமா நேயர்களுக்கு ஒரு பணிவான விண்ணப்பம். இன்னைக்கு வந்து மழையினால நிறைய உங்களோட உங்களை என்னால் தொடர்பு கொள்ள முடியல, அதனால வருத்தப்படாதீங்க. அடுத்த ப்ரோக்ராமில் இன்னும் நிறைய உங்களோட சந்தேகங்களுக்கு சிற சந்தேகங்களுக்கு சிறப்பான பதில்கள் அளிக்க காத்திருக்கிறேன். ஏன்னா இன்னைக்கு சரவணாதேவி இருப்பியல் த்ரீ சிக்ஸ் நைன் கொடி பறக்க ஆரம்பிச்சிருச்சு. அதனால விஸ்வரூப வெற்றியுடன் கூடிய நம்மளோட இருப்பியலை வீடுதோறும் செயல்படுத்தக்கூடிய வாய்ப்பு திருச்செந்தூர் முருகன் அருளால் எனக்கு கிடைத்திருக்கிறது. அதனால உங்களோட கேள்விகளை, உங்களோட சந்தேகங்களை உங்களோட தி வீட்டோட திசையறிந்து கேளுங்க. அதாவது இந்த இடத்துல வந்து அஸ்ட்ராலஜி கேள்விகள், பொது கேள்விகளை கேட்டு கேட்கறத தவிர்த்துட்டு உங்கள் வீட்டோட வாஸ்து என்ன பண்ணிட்டு இருக்கு உங்களுக்கு அப்படிங்கிறத தெளிவாக பார்த்து வச்சுக்கிட்டு உங்களோட வீட்டோட திசைகளை தெரிஞ்சுக்கிட்டு எங்கிட்ட உங்களோட கேள்விகளை கேளுங்க. சிறப்பான பதில்கள் உங்கள் வாழ்க்கைக்கு உண்டான நல்ல ஒரு முன்னேற்றத்துக்கு உண்டான சிறப்புகளை சரவணாதேவி இருப்பியல் த்ரீ சிக்ஸ் நைன் தொடர்ந்து கொடுத்து கொண்டே இருக்கும். நன்றி, வாழ்த்துக்கள். நற்பவி. இந்த வாரம் தொடர்ந்து வந்து நம்மளோட இருப்பியல் வாஸ்து பயணத்தில் மதுரை மாவட்டம், மதுரை, திருநெல்வேலி, நாகர்கோயில், ராஜபாளையம், சிவகாசி போன்ற பகுதிகளுக்கு நேரடியாக வந்துட்டுருக்கேன். உங்களுக்கு த அதாவது ரொம்ப டிஸ்டன்ஸில் நீங்கள் கிராமப்புறங்களில் இருந்தாலுமே கூட என்னோட நம்பரில் நீங்கள் அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கோங்க. குறிப்பிட்ட நாளில் குறிப்பிட்ட நேரத்தில் வந்து உங்களுக்கு உண்டான தீர்வுகளை நிச்சயமாக கொடுப்பேன். அதற்கு நிச்சயமாக கட்டணம் உண்டு. இந்த அரிய வாய்ப்பை நீங்கள் அனைவரும் பயன்படுத்தி வாழ்வில் விஸ்வரூப வெற்றியடைய நான் வணங்கும் ஸ்ரீ ஆண்டாள் நாச்சியாரை வணங்கி வாழ்த்துகிறேன். நற்பவி. அங்கே இடி முழங்குது, கருப்பசாமி தங்க கலசம் மின்னுது, என் மாளிகைப்பாறை கருப்பண்ண சுவாமியின் பாதம் பணிந்து மீண்டும் அடுத்த வாரம் இதே நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கிறேன். நற்பவி. நன்றி. யோகி ராம் சுரத்குமார். நற்பவி.
ஓகே, இன்றைய நிகழ்ச்சியில எங்களுக்காக துல்லியமா பலவிதமான பதில்களை கொடுத்தீங்க. அது மட்டும் இல்லாம வீடுகளில் செடி வளர்க்கறது மூலியமாவும் இப்படி ஒரு மாற்றத்தை கொண்டு வர முடியுன்ற ஒரு விளக்கத்தையும் கொடுத்துருக்கீங்க. நன்றிம்மா.
இந்த அரிய வாய்ப்பை தந்த புதிய நிர்வாகத்திற்கு என் மனமார்ந்த நன்றிகளும் பாராட்டுக்களும் வாழ்த்துக்கு வாழ்த்துக்களும்.
ஓகே, ஸோ இன்றைய நிகழ்ச்சி கண்டிப்பா உங்களுக்கு ஒரு பயனுள்ள நிகழ்ச்சி அமைஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இதே போல நாளைக்கும் வேற ஜோதிடரோடு உங்களை சந்திக்கிறோம். நன்றி.